வாடியை விட வெளிவிரட்டு ரொம்ப சிறப்பான ஒரு விளையாட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே எல்லாருமே மாடை வைக்கலாம். பணம் இருக்கவங்களும் மாடை வைக்கலாம், பணம் இல்லாதவங்களும் மாடை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இத்தனை வருஷமாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வேடிக்கைக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் அப்படிங்கிற ஊருக்கு வேடிக்கைக்கு வந்து போயிருந்தோம். அது அப்படியே மாறிக்கிட்டு வருதோ, எல்லா வேடிக்கையுமே வெளிவிரட்டு எல்லாமே வாடி வாசலில் நடக்கக்கூடிய வேடிக்கை மாதிரி மாறிக்கிட்டு வருதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எனக்கு வந்துச்சு. அதைத்தான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ முழுசாக வந்து பாருங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கும் சரிதான்னு பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தோன்ற விஷயத்த சொல்லிட்டு போங்க. அப்படியே இந்த வீடியோவையும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் அப்படிங்கிற ரொம்ப பேர் பெற்ற ஒரு வேடிக்கைக்கு வந்து போயிருந்தோம். ரொம்ப பழமையான வேடிக்கை, ரொம்ப பேர் பெற்ற வேடிக்கை. ஏரியூர் முனி அப்படிங்கிற மாட்டை கூட நம்ம எல்லாருக்குமே ஜல்லிக்கட்டுன்னு பேர் தெரிஞ்சிருந்தாலே ஏரியூர் முனியை தெரியாதவங்க இருக்க மாட்டோம். அந்தளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஊர். அங்கே வந்துட்டு வாடி வாசலுக்கு பின்னாடி, அதாவது வெளிவரட்டு அப்படிங்கிறதே நினச்ச இடத்துல இருந்து அவுப்பாங்க. பொட்டலுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளே எங்கே வேணாலும் வச்சு மாடை வைப்பாங்க. அதுக்குள்ளே எங்கே வேணாலும் நின்று புடியக்காரங்க வந்து மாடு பிடிப்பாங்க. அப்படி இருந்த ஒரு சூழலை மாற்றி வாடி வாசல் வழியாக ஒரு ஒரு மாடாக தான் அவுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறையில் தள்ளுவாடி போட்டு மாடுகளை வந்து ஏற்றி ஒவ்வொரு மாடுகளையாக ப்ரைஸு கொடுத்து வந்து அவுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இது புதுசாக இருக்கே, சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம இந்த மாதிரி அதிகமாக பார்த்தது இல்லையே, அதாவது இந்த அளவுக்கு அதிகமான மாடுகளை தள்ளுவாடியாக நம்ம பார்த்தது கிடையாது. சிவகங்கையிலையும் இந்த மாதிரி வாடிக்குள்ளேருந்து வச்சு அவுக்கணும், அந்த வாசல் வழியாக பிடிச்சிக்கிட்டு வந்து அவுக்கணும்னு விருப்பப்படுவாங்க. ஏன்னா அது ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு இடமா பார்க்குறதுனால அந்த மாதிரி வந்து நம்ம பார்த்துருக்கோம். மாடை உள்ளே வந்து பிடிச்சிட்டு வந்து அவுக்கிறத வந்து பார்த்துருக்கோம். ஆனால் வரிசையாக தள்ளுவாடி போட்டு மாடை இழுத்துக்கிட்டு போய் நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வாடிகளில் வந்து பார்த்துருப்போம். டோக்கன் முறைப்படி கொடுக்காம போட்டு அடிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு மாட்டு மேலே ஏறி மிதித்து தள்ளி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ப்ரைஸுக்காக கொண்டு போய் வந்து மாடை வைப்பாங்க. என்னடா ப்ரைஸுக்காக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறேனே அப்படின்னு யோசிப்பீங்க. நம்ம ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலை அப்படின்னாலும் 90% தள்ளுவாடியில் மாடு அடைக்கக்கூடியது ப்ரைஸுக்காகத்தான். ஏன்னா நல்ல மாடு வச்சுருக்கவங்க, மாட்டுக்கு நிறைய செலவு பண்ணுறவங்க தள்ளுவாடியில் வந்து மாடை கொண்டு போய் ஏற்ற மாட்டாங்க. அதிகப்படியான செலவு பண்ணவங்களுக்கு வந்து தெரியும், இந்த மாடை இந்த உடம்புக்கு கொண்டு வர நம்ம என்ன கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கோம், அந்த மாட்டு மேலே எவ்வளோ அன்பு பாசம் இருந்திருந்தால் நம்ம அதை செலவு பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத யோசித்து அப்படி வளர்த்த மாட்டை இதில் கொண்டு போய் கஷ்டப்படுத்தணுமா அப்படிங்கிறதுனால யாரும் தள்ளுவாடிக்குள்ளே வந்து கொண்டு போக மாட்டாங்க. 100% சொல்லலை, சிலரை சொல்கிறேன். ஏன்னா நானுமே அந்த மாதிரி யோசிப்பேன். நம்ம மாடுகளை நான் தள்ளுவாடிக்குள்ளே ஏற்றவே மாட்டேன். அது என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தள்ளுவாடி ஆயிடுச்சு அப்படின்னா மாடை வந்து வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துடுவேன். நமக்கு வந்து மாடு தான் முக்கியம். அவங்க கொடுக்குற ப்ரைஸோ அவங்க வாசிக்கிற பேரோ வந்து முக்கியம் கிடையாது.
அப்படி வெளிவிரட்டு அப்படிங்கிற ஒன்றை நம்ம விரும்பி போகிறதே இந்த தள்ளுவாடி பிரச்சனை இருக்காது, விரும்பின இடத்துல மாடை அவுக்கலாம், நல்லபடியாக சந்தோஷமாக போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து தள்ளுவாடியை இது வாடியை விட்டுட்டு வெளிவிரட்டுக்கு போனோம். இன்றைக்கி பார்த்தா வெளிவிரட்டுமே அந்த வாடி மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்து வந்துருச்சு. எதனால் இந்த மாதிரி வந்திருக்கு, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறதுனால எதுவும் மாறிட போகுதா அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா அது சந்தேகம்தான். இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணும்போது அந்த ஒவ்வொரு கருத்துக்களையும் படித்து பார்க்கக்கூடிய மாட்டோட உரிமையாளர்கள் ஒரு 10ல் 2 பேர் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக எதையுமே நம்மளால் மாற்ற முடியாது, ஒன்று ஒன்றா மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதாவது நான் என்ன கேட்குறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தள்ளுவாடி போட்டு மாடை அவுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதான் என்னோடய கேள்வி. வெளிவிரட்டு அப்படிங்கிறதே நம்ம விருப்பப்பட்ட இடத்துல அவுக்கிறது தான். அப்படி இருந்து அதை மாற்றி வாடி வாசலாக வச்சு மாடை அவுக்கிறதுக்கான ரீசன் என்ன? மாடுகள் குறையணுங்கிறதுக்காகவா, அல்லது பரிசுக்காகவா, அல்லது ஆசைக்காகவா? இந்த மூணில் என்ன உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பலை, யார் மேலேயும் நம்ம வருத்தப்படவும் விரும்பலை. அவங்கவுங்க மாடு வளர்க்குறாங்க, அவங்கவுங்க என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இன்றைக்கி எல்லாமே இருக்குது. பார்த்தோன்னே எனக்கு மனசு ரொம்ப வேதனையாயிருச்சு. என்னடா அது வெளிவரட்டு இவ்வளோ ஒரு மோசமான முறையிலையா மாறும், இப்படி ஒரு சூழலுக்கு போச்சுன்னா இனி வரும் காலங்களில் எல்லா ஊர்களுமே வாடியாக வச்சுருவாங்களே, வெளிவரட்டு இல்லாமல் போயிருமே அப்படிங்கிற மன வருத்தத்தில் தான் அந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மற்றபடி வேடிக்கை வந்து சிறப்பாகவே நடந்துச்சு. ஊரில் வந்து சிறப்பாக நடத்தியிருந்தாங்க. டாடா ஏசிகளை உள்ளே விடாமல் வெளியில் வந்து நல்லா கவர் பண்ணியிருந்தாங்க. எப்போதும் போல் அந்த வாடியை விரும்பாதவங்க நம்ம வந்து ப்ரைஸு தேவையில்ல, எனக்கு ப்ரைஸெல்லாம் தேவையில்ல, எனக்கு மாடை விற்றா போதும், எனக்கு ஜாலியாக சந்தோஷமாக இருந்தால் போதும், மாடு நிம்மதியாக போயிட்டு வந்தால் போதும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே வாடி வாசல்லேருந்து விடாமல் வெளியில் பொட்டலில் வச்சு மாடை அவுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் நமக்கு அழகு. வெளிவிரட்டு அப்படின்னாலே பொட்டலில் வச்சு மாடை அவுத்து மாடு வெளியேற்றி அந்த மாடை விரட்டி விட்டு பிடிச்சி பொடியக்காரங்கள் பிடிக்கும் பொழுது மாடு வெளியேறி விளையாண்டு அந்த கவுரு போட்டு பிடிக்கிறது, அதுதான் வந்து நல்லாயிருக்கும். அதுதான் ஒரு திருப்தியான ஒரு வேடிக்கையாக வந்து இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படிங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு வார்த்தையுமே இங்கே வரவேற்கத்தக்கதாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரும் காலங்களில் வெளிவிரட்டுகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து நடக்கும். அந்த மாதிரி வெளிவிரட்டுகளுக்கு மாடு கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு டேட் எதுவும் தெரியலை அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒவ்வொரு வெளிவிரட்டோடைய அந்த நோட்டீஸ், அந்த அறிவிப்பு பதாகை இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் ஒவ்வொரு குரூப்லேயுமே வந்து ஷேர் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு மாடை வைக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்தந்த ஊர்களுக்கு கொண்டு வந்து வெளிவிரட்டுகளில் மாடை அவிழ்த்துட்டு சந்தோஷமாக விளையாண்டுட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.